Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது தற்போது புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அட் the same time மகாலயபட்சமானது வருது. இந்த மகாலயபட்ச பதினைந்து நாட்களுமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு உங்கள் தலையெழுத்து மாறுவதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகாலயபட்சனா என்ன, ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த காரணங்கள் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் என்றாலே அசைவ உணவு சாப்பிடக்கூடாது என்பது நம்ம பெரியவர்கள் மற்றும் பாரம்பரியமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய முக்கிய வழக்கமாகும். இந்த நிலையில புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம பாரம்பரிய நம்பிக்கைகளில் முக்கிய இடம் பிடிக்கக்கூடிய மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதம். இந்த மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்படுது. இதனால் இந்த மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுது. வருடம் முழுவதும் சாப்பிடக்கூடிய அசைவ உணவை ஏன் புரட்டாசி மாதத்தில் மட்டும் தவிர்க்க வேண்டும் என்று பலருக்கும் கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கான பதிலை தான் தற்போது இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் பெருமாள் அதிகமாக சுவைத்து உண்ணக்கூடிய ஒரு உணவு சைவ உணவாகும். அதனால தான் பெருமாள் அசைவத்தை அதிக விரும்புவதில்லை என்பதால் மக்களும் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை மேற்கொண்டு விரதம் இருக்கிறாங்க. மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வெயில் மழை இரண்டுமே இருக்கும். இதனால் வெயில் காலத்தில் வெப்பமடைந்த பூமி மழை பெய்யும் போது குளிர்ச்சி அடைய வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் அசைவ உணவுகளை உட்கொண்டால் உடலை வெப்பத்தை அதிகரித்து பல்வேறு உடல் பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் புரட்டாசி மாதத்தை சைவம் வந்து கடைபிடிக்கணும் என்று அறிவுறுத்தப்படுது. மேலும் இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்க இதெல்லாம் நாம் பண்ணணும் என்று குறிப்பிடப்படுது. பித்திருக்களுடைய அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலத்தையே மகாலயபட்சம் என்று சொல்லப்படுது. மகாலயம் என்றால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று சேர்தல் என்று பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகும். மகாலயபட்சம் என்பது இதனால புண்ணிய காலம் என்று சொல்லலாம். பட்சம் என்பது பதினைந்து நாட்களை குறிக்கும். மகாலயபட்சம் என்பது நம்ம முன்னோர்களுக்கான நாட்கள். இந்த பதினைந்து நாட்களுமே முன்னோரை நினைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கும் வாழ்வில் அனைத்து சரியாக இருக்கிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் இருந்தால் தான் நடக்கும்.
வாழ்வில் எல்லாமே சிரமம் இல்லாமல் இருக்க ஜாதகத்தில் பித்ருதோஷங்கிறது இல்லாமல் இருக்கணும். அப்படி பித்ருதோஷம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே போல் சனிதோஷத்திலிருந்து விடுபட வேண்டுமா? அப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகாலயபட்ச டைமில் தனுசு ராசிக்காரங்க இதை செய்தால் போதுமானது. மகாலயபட்சத்தின் போது இந்த தீபம் ஏற்ற வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த இடம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்மள பலர் வீட்டில் இறந்த நம்ம முன்னோர்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கிட்டு வருவோம். மகாலயபட்சத்தின் போது அவர்களுடைய புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கேற்ற வேண்டும். இதனால் முன்னோருக்கும் உங்கள் மூலமாக மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படுகிறது. அப்புறம் அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கிறாங்க என்பது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலயபட்சத்தில் பூமிக்கு வருகிறதுனால அரச மரத்தில் தங்குவதாக கூறப்படுது. அதனால் அரச மரத்தடியில் விளக்கேற்றுவதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும். இதெல்லாம் மகாலயபட்ச டைமில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமாக கருதப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த மகாலயபட்சத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மகாலயபட்சம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாலயபட்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் ரெண்டு வரைக்கும் நடைபெற இருக்கு. இந்த காலம் முழுக்க முழுக்க முன்னோர்களுடைய அருளை பெறுவதற்கான சிறப்பான வாய்ப்பாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மகாலயபட்சம் இந்த காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வந்து நமக்கு ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுது. அதனால் ஒவ்வொரு மனிதனும் நாம் பித்ரு கடனை அடைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். முன்னோர்களுடைய கடனை அடைப்பதற்கு சிறந்த காலமே மகாலயபட்சம்தான். இந்த பதினாலு நாட்களுமே முன்னோர்களுக்கான தர்ப்பணம், திதி, அன்னதானம் செய்வது மிகவும் முக்கியமானது. மேலும் இந்த டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசையோடு மகாலயபட்சம் நிறைவடைது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வதால் அவர்களுடைய சாபம் நீங்கி உங்கள் வாழ்வில் வரக்கூடிய தடைகள் மற்றும் துன்பங்களானது அகலும். மகாலயபட்ச நாட்களில் திதி தர்ப்பணம், அன்னதானம் போன்றவை நீங்கள் செய்வது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு சென்று சேரும் என சாஸ்திரத்தில் கூறப்படுது. இந்த தர்ப்பணங்களை முறையாக செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ந்து உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஆசையை வழங்குவாங்க. பித்ருதோஷம் அல்லது முன்னோர்களுடைய சாபம் உங்கள் வாழ்வில் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். இதனை சரி செய்ய மகாலயபட்சத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், பசுநாய்களுக்கு உணவு கொடுக்கணும். இதை எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ணும். இவ்வளோ நேரம் மகாலயபட்சத்துடைய சிறப்புகளை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த மகாலயபட்ச டைமில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மூலம் பூரணம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவருடைய ஆலோசனைகளை பெற தயங்காத தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நேர்மையாக வாழ வேண்டி என இந்த மகாலயபட்சத்தில் எண்ணணும். இந்த மகாலயபட்சத்தில் ராசிநாதன் குரு வந்து சுக்கிரன் வீட்டில் அமர பக்தியாதிபதி சூரியன் வந்து பார்க்கறாரு. சப்தம தொழிற்ஸ்தானாதிபதி புதனோடு பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருக்கிறாரு. ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் இதனால் இந்த மகாலயபட்சத்தில் உங்களுக்கு யோகத்தை அள்ளி தரப்போகிறாரு. வெளியூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். மனதில் கூட தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதனால் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வது கண்டிப்பாக இந்த மகாலயபட்சத்தில் அதிகமாக பாருங்கள். அப்புறம் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். அதனால் பார்த்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாக இருக்கும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு அதிகமாக பலன் கிடைக்கும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். அப்புறம் சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியது இருக்கும். அப்போதான் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படும். தாய்வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் வீண் செலவு ஏற்படும். பார்த்து இருந்துக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்திசாலியத்தால் எதையும் சமாளிக்க முடியும். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படும். தொழில் தொடர்பான பயணங்களால் அதனால் அலைச்சல் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட பணிகளில் இடையூறுகள் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமான நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்ற முயற்சி பண்ணும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டியது நேரிடலாம். மாணவர்கள் கூட கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது நன்மை தரும். ஸோ இப்படி ஏற்றிறக்கமான பலன்கள் தான் இந்த மகாலயபட்ச டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த மகாலயபட்ச டைமில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமையில் உங்களுக்கு பிடித்தமான குரு கோவிலுக்கு சென்று வணங்கி வரணும். இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இன்னும் நிறைய கிடைக்கும். அப்புறம் இந்த மகாலயபட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்ட கிழமையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதனால் இந்த அதிர்ஷ்டகரமான நாட்களை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப மகாலயபட்சத்தில் நடந்து பலனடைங்க. இந்த மகாலயபட்ச தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.